உங்கள் வாழ்க்கை மாற்றமடைய வேண்டுமா? இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
Thank you universe. இதுதான் நமது நிறுவன பெயர். பலரை கோடீஸ்வரராக உருவாக்கி காட்ட வேண்டும் என ஆரம்பித்த நிறுவனம். அதுபோல ஸ்டேட் கவர்மெண்ட் இருபது வருடம் உழைத்தால் பென்ஷன், மிலிட்டரியில் பதினைந்து வருடம் உழைத்தால் பென்ஷன், அதுவும் ரெண்டாயிரத்து மூணுக்கு பிறகு கிடையாது. ஆனால் நமது thank you universe நிறுவனத்தில் இரண்டு வருடம் உழைத்தால் அதிலிருந்து பென்ஷன் என சொல்லவில்லை, இணைந்த முதல் மாதத்திலிருந்தே பென்ஷன் தர வேண்டும் என்ற உயரிய எண்ணத்தில் தொடங்கப்பட்ட நிறுவனம். சோதனை ஓட்டமாக முதல் இருநூறு பேருக்கு பென்ஷன் தர வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தில் ஆரம்பிக்கப்பட உள்ளது. அந்த நிறுவனம் ஆரம்பித்து முதல் மாதத்தில் ஒருவருக்காவது வருமானத்துடன் பென்ஷன் தர வேண்டும் என்ற இலக்காக கொண்டு இந்த சாதனை நிகழ்த்தப்படும் வரை கோடிகளை சம்பாதித்து இருக்கலாம். கார்களும் வீடுகளும் மெத்தை படுக்கைகளில் இருந்தும் அனைத்தையும் துறந்து மார்கழி குளி குளிரில் வெறுந்தரையில் படுக்கையின்றி விரிப்பு இன்றி வெற்றுடம்பில் படுத்துறங்க வேண்டும்.
இதன் நோக்கம் இலக்கை பகலில் அல்ல, இரவில் கனவில் காணும்போது கூட மறக்கக்கூடாது. இது கேப்டன் பாஸ்கரின் பீஷ்ம பிரகடனம். சம்பாதித்து சாதித்து சாதிக்க துடிக்கும் கடைக்கோடி மனிதனுக்கும் கலங்கரை விளக்காய் கைப்பிடித்து அழைத்து செல்வோம். இன்றே இணையுங்கள். Captain Baskar, thank you universe.
ஏழையாய் பிறந்தது உன் தவறல்ல. ஏழையாகவே தான் உன் வாழ்க்கை முடியும் என்றால் அதற்கு உன்னை தவிர வேறு யாரும் காரணமல்ல. தோல்விகளை என்றுமே சுமந்தே நடப்பதற்கு அது நம் வாரிசு கிடையாது. வெற்றி என்பதை உற்று நோக்கு, வெற்றி என்பதை உற்று நோக்கு, அதை ஆழமாக உற்றுப்பார். அர்ஜுனனின் அம்பாய் ஆக்ரோஷ வேங்கையாய் உன் இலக்கை மாத்திரம் உற்று நோக்கு.
முயற்சிகளின் பலன்.
முயற்சி செய்து கொண்டே இரு. அறிவுபூர்வமாக, ஆக்கப்பூர்வமாக, நுணுக்கமாக, நுட்பமாக முயற்சி செய்து கொண்டே இரு. போராட்ட குணத்தையும் போர் குணத்தையும் கையில் எடு. உன் வெற்றி கொண்டாட்டத்தை அனுதினமும் உன் அகக்கண்ணாடியில் கொண்டு வந்து நிறுத்து. சாதனை படைத்த பெரும்பாலான மனிதர்கள் சாமானியர்கள் தான். சந்தர்ப்பத்தை எல்லாம் வாய்ப்பாக பயன்படுத்தி கொண்டவர்கள் எல்லாம் சாதனையாளர்கள் தான். நன்றாக ஒன்றை மாத்திரம் மனதில் கொள். வெற்றி பெற்றவருக்கு மாத்திரம்தான் வரலாறு. வெற்றி பெற்றவர்களுக்கு மாத்திரம்தான் வரலாறு. உன் வெற்றி இலக்கை அடையும் வரை போராடு.
வாழ்த்துக்களோடு Captain Baskar.